உந்தன் பேர் வல்லரா இன்பமே.
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லும் மழலை கொடி
உந்தன் பேர் வள்ளலோ.
சர்க்கரை பந்தலான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல்லால் தேன்மழை சிந்தவா.
சர்க்கரை பந்தலான்
தேன்மழை சிந்தவா
சந்தன மேடையம் எங்கே, சாகச நாடகம் எங்கே, தேனோடு பால் தரும் சீனிட நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும் தேவதை போழல் நீர் வர நாடும் என் மனம் ஏங்கும்.
என்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
அட்டா பாவி, மந்திர கோலை எடுக்கலான்னு பார்த்தா அழுக்கா தூக்கின்னு ஓடுறான் அவன். ஆஹா, விடமாட்டேன், எப்படின்னா போய் நல்லா கட்டி பிடிச்சி சொல்லி எடுத்துடுறான் நான்.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ
போதுமே.
ஆ ஐவிரலோவியம் காண மாலையில் பூமுகமான பொன்னொழி சிந்திட மெல்லிய தீபத்தினோரிரு வீணைகள் துள்ள புன்னகையோடொரு தந்தரும் சாலையில் பேசும் அற்புதம் என்ன.
என்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
போயினே இருக்கிறானா அவன். ஏ விடாதடா கோஞ்சாமி, எப்படின்னா எடுத்துடுறா.
மல்லிகை
தோட்டமோ
வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயிலாடும் மங்கள வாத்தியம் பொங்கிடம் யோசையில் வேறொரு வாழ்த்திசை பாடும் வாசலில் ஆடிய தோரணமான வீதியில்
ஆஹா,
என்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
ஐயோ என்னடி இது? கோத்தா ஓ சீமா என்ன? ஐயோ பயமாக்குது வேற. என்னடி இது? ஐயோ நான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு ஒண்ணுமே தெரியல. ரெண்டும் வந்து மாட்டிங்குதே. ஐயோ என்னடா என்ன உனக்கு சித்தி ஆகணுமா? பாக்குறியா? காலையிலே ஆயிடுவேன்.
காலெல்லாம் அவங்க தாலி கட்டினாதான்
டே சீமானே, என்னை கொண்டு வந்த சீமானு
என்ன காங்க போட்டாரு. சும்மா ஆகக்கூடாதுக்கா,
எல்லா இடத்துக்கும் போக போலுக்குது.
எல்லாத்துக்கும். எங்க போட்டுக்கிற மாலை?
என்னடா
ஐயோ ஐயா,
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். போய் அப்பா கிட்ட போய் சொல்லுன்னா
ஆஹா,
அவனுக்கு நான் மாலை போட்டுருவேன். வந்து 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 நான் இங்க எந்த குறைய சொல்ல வேண்டியோ எனக்கு பாக்குற எல்லாம் சிரிக்கிற மாதிரி பண்றாங்களே.
மாலை எங்க போட்டுக்கிறா?
ஓயா சீமா,
போட்டுக்கிறா.
நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓயா சீமானு சீமானு, எனக்கு யாரு இருக்காங்க எப்போ? நீ என்னத்துக்கு இருக்க ஏவா? இப்போ தண்ணி இந்த ஒரு வார்த்தை தாண்டி புரிஞ்சுக்குது எனக்கு. நான் இருக்கிறேனே எப்போ நான் எந்த குறைய சொல்லுவேன்? என்னை கொண்டு வந்த சீமானு சீமானு. இன்னைக்கு சுக்கு உருண்டு வரோம், இன்னைக்கு சுக்கு உருண்டு வரடா பாவி. எனக்கு சொன்ன கப்பல் முன்ன வரும், சொன்ன கப்பல் முன்ன வரும். ஐயோ அகேச இந்த மாடு போய் இஸ்து கட்டி விட்டு வந்துடுறேன்.
என்ன?
போயேன் அங்கேயே கட்டி வச்சுட்டு வந்துட்டேன் சாமி. போ சாமி ராவே,
ஐயோ, மாடு தண்ணி குடிச்சிட்டாங்க போட்டுருக்குமே.
போய் வாமா ராவே. சரி சரி. ஐயோ
ஏய்,
ஐயா நானே எங்க சோகத்துல ஐது கணக்கு உனக்குலாம் என்ன உனக்குலாம் என்ன மாடா பாய் உனக்கு தெரியல. இன்னும் பே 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 பேலே இருக்கிற. ஆ ஆ
கோ நீ கண்டினியூ பண்ணுங்க.
எதுல விட்டேன்? எனக்கு சுக்கு உருண்டு வரும், எனக்கு சொன்ன கப்பல் முன்ன வருண்டா பாவி. எனக்கு சொன்ன கப்பல் ஏத்தாம இந்த சதிகார சீமையில என்ன சொன்ன கப்பல் ஏத்தாம ஒரு சூதுங்க கப்பல் ஏத்திட்டேடா பாவி.
ஓகே, நீ தண்ணி பயம் வந்துட்ட.
எனக்கு பாக்கு உருண்டு வரும். எனக்கு பாக்கு உருண்டு வ ஐயோ ஐயோ பாப்பா, முட்டை ஆய்வத்துக்கு வச்சுமா குஞ்சு பொரிச்சிச்சா இல்லையா?
மூணு குஞ்சு பசிக்குது வேணுமா?
ஆ பத்து முட்டை தானே வச்சோம் நம்ம.
ஏய் என்ன அங்க கமெண்ட் பண்ணிதா?
குஞ்சு தானே பொரிச்சுக்குது,
இங்க குஞ்சு பசி எல்லாம் நிக்கிறாங்க, அங்க கமெண்ட் பண்ணி.
பொரிச்சிட்டு இருக்கோம். பேசும்போதே தெரியல குஞ்சு பொரிச்சுக்குதா இல்லையான்னு.
ஆ ஆட்டம் ஆட்டம் குஞ்சு அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆட்டம்
ஒன்று ரெண்டு இதோ ஒரு மீட்டிங்கு. எனக்கு பாக்கு ஒரு ரெண்டு வரும், எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வருண்டா. என்னை பார்த்த கப்பல் ஏத்தாம இந்த சதிகார சீமையில என்ன ஒரு பாழுங்கப்பல் ஏத்து. ஏன்னா ஏன்னா இந்த மொட்டை மாடல மிளகா காய வச்சுக்கிற மாதிரி ஏத்தான் போறேன்.
அது காக்காயத்து குச்சி, காக்காயத்து குச்சி,
ஆ
காக்காயத்து குச்சிக்கா.
யாருமே தூக்கிறது கூட ஆள் இல்லையடா உன்ன.
அக்கா அக்கா அக்கா
அக்கா குறைய பாருடோ, அக்கா குறைய பாரு குட்டி.
அக்கா அக்கா மாறு கொடுக்க அடிச்சுக்கலாம்.
ஏ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
இல்லைங்க, மாறு கொடுத்து அடிச்சுக்கலாங்க.
அக்கால பாருடா, அக்கா நீங்க என்ன நிலை பாத்தியா?
என்ன ஆச்சுக்கா?
நீங்க பாரு,
என்ன ஆச்சு?
தொடப்ப கட்ட.
கிலோ மீனா குறை மீனா ஆட்டாங்களை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரா.
ஆ நீ கூட நடுமதுல உட்காந்துக்கோ.
பாப்பா நடுப்புற உக்காந்துக்கப்பா, வாப்பா வாட்டமா இருக்கா
நான் நடுவில் உட்காந்தா என்ன மாட்டேன்.
அக்கால பாருடா, அக்கா குறைய பாருடா குட்டி.
அக்கா பாருங்க
பாக்குறேக்கா,
என்னக்கா?
கொத்திக்க மாடா.
தூக்குறேக்கா.
எப்போ எம்மா போடா அப்படி போறம்போது
சரிம்மா.
போயிட்டானடா.
மா போயிட்டாரு, உன்னை விட்டு பாரு, என்ன பண்ண போற?
எனக்கு யாருங்கிறாங்க?
அத யார் யாரோ வராங்களாமா?
போடா அப்படி.
ஐயா இல்லப்பா, யார் யாரோ வராங்க.
ஏய் ஏய் எடுத்து வாடா, ஜாட்டி எடுத்து வாடா, ஜாட்டி எடுத்து வர்றது ஜாட்டி எடுத்து.
அம்மா யாரோ ஐயா அதெல்லாம் எடுக்கக்கூடாதுடா. டே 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 டே
ம் ஜாட்டி போட்டு மேலே போடு, மேலே போட்டு ஜாட்டி.
சரி போதும், அப்படி உட்காந்துக்குங்க நீங்கள். அந்த மீட்டிங் போதும்.
என்ன எதிர்பார்த்தா? ஏதோ எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு. ஆனா இவன் போய் சேருவான், நான் ஒருத்தி மட்டும் இதை ஆளுவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆ போய் வந்தா நான் பயந்து போச்சுன்னா என்னன்னா போய் பண்றது? மொத்தம் வந்துட்டு இருக்குமே. அடுப்பு எடுத்துட்டு இருந்தா மொத்தம் வந்துட்டு இருக்கோம். ஏதோ நல்லபடியா முடிஞ்சிச்சுங்க. இதுக்கப்புறம் நான் நாட்டை நான் தான் ஆளணும். நான் சொல்றத ரூல்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகேவாடா? அக்கா வேண்டான்னு கூப்பிடணும். வந்த உடனே அக்கா வணக்கம்கான்னு சொல்லணும். நீ மட்டும் என்ன சித்தின்னு கூப்பிடணும், புரியுதா?
டேய் அனியன் கூப்பிடுறா.
சரி வரேன், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அது வந்துடுறேன். பாய்.
மந்திர கோலை எடுத்தேன், அனைவரையும் குணப்படுத்தி விட்டேன். இதோ வந்து கொண்டு இருக்கிறார்கள். வாருங்கள், வாருங்கள்.
இளவரசே தங்க அபிராமி குணமாகி விட்டாயம்மா.
அண்ணா அண்ணா அண்ணா.
தங்கா,
ஏகா, இது ஒரு தாங்க மோசமா போச்சு
ஏன் என்ன?
கனிமொழி,
இந்த மந்திர கோல்ல.
ஏன்
இல்லை சொல்றேன், உங்க தங்கச்சிய அப்படியே இருந்திருக்கலாம். அப்படியே இருந்தா குண்டாக்குது, இப்போ பார்த்தா ஒல்லியாக்குது.
என் தங்கச்சி எங்க அம்மா மாதிரி.
சரி
கனிமொழி நல்லா இருக்கியா?
என்னங்க நல்லா இருக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமா, எப்படி?
நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் அண்ணா.
ஆமா ஆமா,
ஏன் முதல்ல சொல்லக்கூடாதா?
உங்க கிட்ட சொல்லலான் தான் வந்தாண்ணா, அதுக்குள்ள ஏதோ நடந்துருச்சு. நம்ம என்ன
நடந்து போச்சு.
சரி, எப்படியோ கடைசி வரையும் என் தங்கச்சி கண் கலங்காம காப்பாத்துங்க.
செய்யறது?
அப்படியே பாத்துக்கிறேங்க.
சரி சரி, இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல முதல்ல அந்த தெவடியால பார்ப்போம்.
எங்க இருக்கிறாவா?
ஓட்டலு ஆமா,
மந்திரவாதியா செத்துறாம அந்த
செத்துட்டான்,
என் தங்கச்சி
தெவடியா இருக்கிறான். வாங்க போலாம்.
விடக்கூடாது. அனைவரும் புறப்படாது.
தங்க அபிராமி வா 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 வா.
சார் வா, நம்மள பார்த்துக்கலாம்.
ஆலேலங்குடி லேலங்குடி லேலங்குடி லேலோ லேலங்குடி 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 லேலோ. என்னடா என்ன படிக்கிற?
மயிலி வாசியா
ஓ
மகுடி வச்சுக்கிறேன்.
மகுடி அதை எங்க விடுற?
எங்க வர்ற?
எப்பா என்ன பணம் வேணுமா?
யாரு பணமா?
ஆ என் கூடவே இருக்கிறியா?
நான் பணக்காரன் ஆயிட்டேன். யார் உங்க கூடவா?
உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன்.
யாரு நீ என்ன செஞ்சுக்கிற? எனக்கு செய்யறியா?
ஆ
என் மூஞ்சி என்ன சொன்ன?
யாரு பாருல.
ஆறு பார்ல தார் காசு மூஞ்சா? அந்த தார் காசு மூஞ்சி என்ன பண்ணிக்குது? அங்க பார், இங்க பார்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாக அடையாளம் காட்டும்.
ரெட்டவரி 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 ரெட்டவரி.
ஏன் என்ன
ஓ என்னது பத்தெல்லாம் கீசி வை, நல்லா பத்திக்கும்.
எப்படியாவது பொங்கல் வைக்கிறாங்கோ.
பத்தல உன்னை அடிக்கிறதுக்கு இங்க பாரு யார் யார் வந்திருக்கிறது.
பொங்கலோ பொங்கல்.
திரும்புறியா? யார் யார் இவனா?
ஏய் யார் இவன்?
மச்சான் சொல்லு யாருன்னு.
என் தங்கச்சி வீட்டுக்காரு,
வீட்டுக்காரனா?
என்ன
தங்கச்சி வீட்டுக்காரனு என் வீட்டுக்காரனு யாரு?
லவ்ரு லவ்ரு.
என் மகனுடைய அண்ணன்.
அபிராமியுடைய அண்ணன். அண்ணன் Love love
ஆமா லவ்ரு லவ்ரு.
ஏற்கனவே இதுவா இருந்தா
ஓ அம்மா இந்த மென்டல் மாதிரி தானே.
ஆ லவ்ரு லவ்ரு.
ஆஹா
போதா குமுறுமா.
போதுண்டா போதுண்டா போதுண்டா.
விடாத அபிராமி போடு.
சரி அடுத்து யார்? அடுத்து வாங்க.
தங்க அபிராமி என் தங்கச்சி ஒரு கண்ணாடி போட்டு வந்து.
இது கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க இப்பதான்.
அண்ணா இவ்வளோ அடி அடிக்கிறீங்களே, எதுக்காக நான் அடிக்கிறீங்க?
ஏமா ஆமா ஆமா.
மத்த ஆபரேஷன் எல்லாம் பண்ணாத.
இப்ப இப்ப மூஞ்சி வா மூஞ்சி நல்லா இருக்குமா?
குடும்பத்துக்கு ஏன் குட்டி சோறாக்கணும்?
ஏட்டவா.
நாங்களாவது புரியல.
அது என்ன கேட்ட புரியல. அங்க சொல்லுங்களா, அங்க உங்க வீட்டுக்கார கேளு.
யாரும்மா எங்க வீட்டுக்காரு? யார் எங்க வீட்டுக்காரு?
ஏ எட்ட போங்கம்மா, மூஞ்சில் வர போகுது.
யாருமா?
என்ன பார்த்து அடிக்காதுக்கு. அம்மா போதுங்க மணி போ.
வா மாமா.
மாமா யாரு?
இதோ பார், அடுத்தது வராங்க பார்.
அடி பாவி,
ஏ பாப்பா உன் சித்தி தான் நல்ல பொண்ணுமா இவ தான்.
அப்பாவாடி
நாங்க என்னாடி உனக்கு துரோகம் பண்ணோம்?
ஏன்னா ஏன் என்ன
நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எனக்கு உட்கார கூட இடம் இல்லை, புளி மரத்தாயில பொங்கி துணு கிடக்குற, படுக்க கூட இடம் இல்லை, நான் வரோம் போறோம்லாம் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு.
இவா பாப்பா ஆளு அம்மாந்தா நல்லா.
ஆ ஆமாண்டா, நீ சொல்றது கரெக்டு.
நானு
அந்த மாதிரிலாம் சொல்லி என் குடும்பத்தை அரண்மனையில காலை எடுத்து வச்சு எங்க அரண்மனையே குட்டி சோறு மந்த வழி ஆக்கி அடி பாவி.
அநியாயமா எங்க அம்மா என்ன பாவம் செய்தாங்க?
எங்க அம்மா நடி எங்க தாய் மாதிரி பார்த்தாடி.
பெத்தெடுத்த தாய் இருந்தா கூட எங்களை அப்படி வளர்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாண்டி, அப்படிலாம் வளர்த்தா.
உன் வார்த்தை கேட்டு எங்க அம்மாவை அடிச்சேன்னு
ஏன் இந்த அவனை வச்சுக்கின்னு உங்களுக்கு சோறு போட்டா அவன் எத்தாந்து கூட ஒரு துட்டு இல்லை
யாரு
யாரு?
உங்களுக்கு.
அவ? எங்களுக்கு துட்டு பிச்சை எடுத்து கூட யாரும் எங்களை காப்பாத்திருப்பாடாவோ?
போடு போடு,
அடி
அடி
விடாத போடு.
பாவி,
பாவி, நீ இருக்கவே கூடாது.
குமுறு
போடு போடு போ.
அநியாயமா இந்த மாதிரி சாய்.
ஏய்
பொங்கலோ பொங்கல், பாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏய் இரு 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 போன இரு.
ஏ என்ன ஏ என்ன ஏய் பெருமாள் தெச்சு பாரு ஜாட்டிய.
வலிக்குதா? ஆமாம்மா.
ஓடு ஓடு ஓடு. வாடிக்க வாடிக்க வாடிக்க.
குடி குடி சாவி குடி போ.
காவி என்ன ரெண்டு பசங்க ஒரு வாரத்து நாய் வேற ஓடும். ஏய் ஏண்டி பாய் அவனுங்களை தேத்துறா? அவன் பயந்துன்னு ஓடுறானுங்க அவனுங்க.
சாவி அங்க தான் இருக்காங்க.
பொம்பளை தான் நான் கல்லாம் குத்துடுவேன்.
கேக்கல, சவுண்டு கேக்கல.
கல்லுல குத்திடுவாங்க.
அம்மாவை தான் இப்ப பொழக்கிறோமே.
அம்மாவை தான் போட்டு தள்ளுறோமே. அம்மா போட்டு தர முதல்ல.
கம்பள கலர்.
அது பத்து கூட வாங்கலாம். இல்லை இதை குத்திடாத.
எகிரு எகிரு
படபட எழுதணும். அவனை பாத்தியா? படபட எழுதணும். படபட.
ஏய் இஸ்து
எகிரு
ஏறு மேலே ஏறு, மேல வா, ஏறு.
மேல போடுற அவளை, அவளை இஸ்து மேல போடுங்க.
ஐயோ ரொம்ப ஹைட்.
எகிரா அப்படியே ஏறு.
எகிருமா.
ஆ அப்படியே எகிரு. இன்னும் கொஞ்சம் ஜம்ப்பு.
சின்ன அந்த தானே
ஏ எகிரி எகிரா.
மேல தட்டி போடு போடு. அப்படியே ரெண்டு பக்கம் கால் போட்டு குத்துங்கடா. ஏய் எழுந்துரு எழுந்துரு
போடுங்கள், லாஸ்டாக பொங்கல் வையுங்கள்.
எழுந்துரு போடுங்க.
பொண்ணு பொண்ணு பொறுமை.
ஒன்னு ரெண்டு
சொல்றா உன்ன ரெண்டு நாள் கூட எடுத்து விடுவா, உன்ன ரெண்டு நாள் கூட எடுத்து விடுவா.
ஏய் ஏய் கையெடுப்பா, போத கையெடுப்பா, குட்டியா
போறம்போக்கு என்ன ஏய்
கைக்கு நேரக்கூடாதா?
அதான் கழுவாங்க.
ஆ கழுவு நாங்கடி அப்போ கூட போல இது ஒரு மாதிரி
பொண்ணுமா.
ஏய் கத்தி அங்க வைடி, கத்தி அங்க
மாவு மாதிரி இருக்கு.
உனக்கு
வை.
ஏ என்ன
என்னடி முக்குள் விட்டுக்கிற
வேற எங்கேயோ போற மாதிரி
அவன் இல்ல, அவன் கொத்துனா துடிச்சு ஆயுவாங்க.
என்ன?
அழுவாங்க.
இவன் ஆ ஆ ஆ ஆ ஆ.
இவன் வேற எங்கேயோ கூப்பிடுறா போல.
அது வேற ஏதோ ஒரு இது மாதிரி பேச பண்றா.
ஹேய்
உங்களுக்குலாம் தெரியாது அந்த சவுண்ட்லாம்.
எங்க நான் தெரியும் சொல்றது அது
போடிட்டே oh my god oh my god.
சரியா சம்மா அது ஊர்றி அம்மா.
அவ கதை ஒரு பெரிய கதை.
என்ன சேனல் சொல்ல வேண்டி
என்ன இவன் மாறிட்டாரு. அது அம்மா
ஆ என்ன
ஓ PaperBoy தானே?
இங்க பாரு.
ஓ
ஆமா, பேப்பர் பாய்ஸ், PaperBoy சொல்லுங்க.
PaperBoy
ஹரிதார்
அப்பா ஐயோ. ஆ கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவேங்க, யாருக்காக சொல்றேன்னு இல்லையோ.
வலிதா வலிதா
இந்த மாதிரிலாம் பண்றேன், எப்படி பூடுவான்?
வந்து வழியா தான் போவான். அதுன்னு ஆற்காடை போய் வருவான்.
நரகம் பஸ் வேலை
ஜோடி போட்டுக்கினே இருக்கிறாங்கம்மா வண்டியில தான் அப்படிக்கிறாங்கன்னா இங்க கூட
தங்கிச்சுமா.
ஐயே ஆ
தங்கச்சி போல நடந்துக்கிறீங்க.
தோ தோ இருக்கு என் லவர் தான் இருக்கு.
ரொம்ப தங்கச்சி.
எப்பா அடி போ, நீ புண்ணியவானே அடி போ.
சொல்லுமா.
நிஜமாவே சொல்றேன், குத்திட்டாங்கன்ற காரணத்தினால நான் இப்படி எல்லாம் நான் பேசல. அமைதியை காக்க வேண்டும்.
இல்லை என்றால்
டேய் அப்படியே நிறுத்து. நல்ல வார்த்தையா சொல்லுமா.
மத்தவங்க சொல்றது மட்டும் தயவு செய்து லைஃப்ல கேட்க கூடாதுன்னு நான் உணர்றேன்.
ஆமா,
நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செஞ்சீங்கன்னா லைஃப்.
ஆ
நீ ஒண்டி தான் கரெக்டா பாத்துங்கிற.
சொல்லுமா சொல்லுமா.
நிஜமா என்னை எவனோ படிச்சான், எவனோ ஒரு வேலை செய்ய சொன்னா அதுக்காண்டி இந்த வேலையெல்லாம் நான் பண்ணேன். ஆக்சுவலி எங்கேயும் யாரோ மா நாங்கடி
மாடு
எங்கில் அவர் தான்.
எதுனா க என்ன கண்ணி குடிக்க எதுனா பால் கொடுக்கலையா அவுத்து கொடுக்கலையாங்கன்னா போய் குடிச்சு கிடக்கட்டும்.
எங்க மாடு எங்க தான் நின்னுங்குது.
பத்தலையாமே.
அதனால நிஜமா சொல்றேன், லைஃப்ல வயசுல பெரியவங்க சொல்றத கேட்டுனா லைஃப் சூப்பரா இருக்கும். அதே போல அவங்க சொல்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்க்கணும்.
அது வெண்ணி வேட்டையா தெரிஞ்சிங்கன்னா போதும்.
ஆ யாரு வன்னி வேட்டாளா?
வெண்ணி வேட்டா
ஏன் அவன் என்ன சுத்தி கிடக்கல என்ன?
இல்ல இல்ல வயசுல பெரியவங்க சொல்றாங்க தான், பட் அவ கேட்க மாட்றா.
அது அதை தான் அதுதான்
அது லைஃப் அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பார்த்துக்கணும்.
சொல்லணும். அவங்க அம்மாலாம் சொல்லணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்தவங்க சொல்றத கேட்கறதுன்றது மாபெரும் குற்றம்னு சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அது நல்லதான்னு பார்க்கணும்.
என்னடி இது?
நல்லா இருக்குதுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாத்துக்கிறேன். என் பாசக்கார அண்ணா
இல்ல அந்த சுதி கொஞ்சம் கூட இப்படி இறங்க.
ஆமா ஆமா, ரவை கூட குறையில சுத்தி. அதனால தவறா கூட என்ன நான் பேசுனதை தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
போயா போயா பாப்பா போயிருப்பான் மாதிரி மந்திரவாதி நல்லா இருப்பான்.
அக்கா வந்திருக்கண்டா
ஆ டப்பாக்கு டப்பாக்கு போடி போடி தேவடியா.
போடா டாபரு.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
இல்லை இல்லை இதெல்லாம் காரணம் இந்த மந்திரக்கோள் தான்.
உண்மைதான்.
இது இருக்கிறதுனால தான் இவ்வளோ வேலை நடந்துச்சு. இது எதுவுமே அந்த அம்மா கிட்ட ஒப்படைச்சுங்க.
அம்மாட்டே ஒப்படைச்சிடுறோம்.
போங்க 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 போங்க.
வாங்க அனைவரும் போயிட்டு அம்மா பார்க்கலாம்.
அன்னையே தாயே, அன்னையே, ஆதிபரா சக்தியே, மேல் மனையில் உள்ள அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவ
குடும்பத்தையும் காத்து நான் சர்வ சக்தியாக அவதாரம் எடுப்பேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய அடுத்த அவதாரம் எங்கே என்று தெரியுமா?
ஆகட்டும் தாயே,
உத்திரமேரூர். உத்திரமேரூர் ஏரி கோடியில் மாதிரி அம்மனாக அவதாரம் எடுக்கப் போகின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி தாயே.
என்னை எல்லாரும் அங்க வந்து சந்தியுங்கள்.
ஆகட்டும் அன்னையே.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும்.
சென்று வாருங்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே மாரியம்மன் அவதரித்திருக்கிறார்கள். எல்லோரும் வந்து அம்மனை வணங்கிவிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கு போட்டுவிட்டு அம்மனை வணங்கி சென்றால் நம் குடும்பத்தை நீர்வளம், நிலவளம், பால் பாய்க்கும், அனைத்து செழுத்து ஓங்கும். அதே நேரத்திலே இந்த மாரியம்மன் எடுத்து எந்த வேலையில் ஈடுபட்டாலும் இந்த மாரியம்மன் இந்த கிராமத்தையும் இந்த நாட்டு மக்களையும் கட்டி காப்பாற்றுவாங்க. எல்லாம் வந்து அம்மா கிட்ட பொட்டு வச்சுன்னு உங்களால் முடிஞ்ச காணி போட்டுப்பாங்க. நல்லதாக நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. எல்லாம் வாங்க, பொட்டு வச்சுக்க வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க.